இன்றைக்கு ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் ஒரு முக்கியமான செய்தியை விடுத்திருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், குழந்தைகளை அழிக்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் இஸ்ரேலை ஐநா சேர்க்க இருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. கனவுலையாவது இப்படி ஒரு செய்தி வெளியாகுமா என்று கடந்த காலங்களில் நம்ம நினைச்சது போக நெஜத்திலேயே தற்போது இதுவெல்லாம் நடந்து வருகிறது என்பது இஸ்ரேலுக்கும் ஜியோனிஸ்டுகளுக்கும் ஜியோனிச பயங்கரவாதிகளுக்கும் எவ்வளவு பெரிய சர்வதேச தோல்வி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். குறிப்பாக எடியோ தஹரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய செய்தியில ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் இந்த செய்தியை சொல்லி இருக்கிறார் என்பதை தாண்டி இதிலே அவர்கள் நெக்ஸ்ட் வீக்ல இதை அறிவிக்க இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக்ல அறிவிக்கும் போது இஸ்ரேலுடைய அறிக்கையில் இஸ்ரேலுடைய பெயர் வெளிப்படையாக வருகிறதோ இல்லையோ, ஆனால் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இதற்கு பொறுப்பு என்கிற வார்த்தை வரும் என்பதிலே மாற்று கருத்தில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பதாக, அதாவது குழந்தைகளை கொல்லுகிற பட்டியலில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு சொன்னா ISIS பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். ISIS தீவிரவாதிகள் இருக்கிறாங்களா இல்லையா, அந்த தீவிரவாத கும்பல் அந்த பட்டியலில் இருக்கிறது. அதே நேரத்தில் அல் காயிதா அந்த பட்டியலிலே இருக்கிறது. அதே நேரத்தில் போகோ ஹராம் என்கிற தீவிரவாத அமைப்பு அந்த பட்டியலிலே இருக்கிறது. இப்படி தீவிரவாத அமைப்புகள் பட்டியலில் இருக்கிற அதே இடத்துக்கு தற்போது இஸ்ரேல் இணைக்கப்பட்டிருக்கிறது. சரியான ஆள் சரியான இடத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ISIS ஆக இருந்தாலும் சரி, போகோ ஹராமா இருந்தாலும் சரி, மற்ற மற்ற தீவிரவாத அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் பின்னணியாக இருக்கக்கூடியது இவர்கள் தான், ஜியோனிஸ்டுகள் தான் என்பதிலே யாருக்கும் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா அதை யாருமே பெருசா பேச மாட்டாங்க. அந்த பட்டியலில், அதே தீவிரவாத பட்டியலில் இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத நாடும் இணைக்கப்பட போகிறது. குறிப்பாக ஐநாவே களமிறங்கி சம்பவம் பண்ண போகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு உறுதியாக வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம்.